அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பார்ந்த ஆன்மீகத்தின் மீது திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளுடைய சன்மார்க்க அன்பர்கள், சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்மீக ஜீவ ஜோதி தொலைக்காட்சி வலைதளத்துல, அந்த ஆங்கிலத்தில் சொல்வார்களே யூடியூப், அந்த சேனல் கடந்த 2022இலிருந்து தற்போது வரை அந்த சேனல் வள்ளல் பெருமானுடைய திருவருட்பா பாடல்களின் ஒவ்வொரு ஒரு பாடலுடைய கருத்துக்களை நாங்கள் சொல்லிக் கொண்டு வருகிறோம். ஆகவே தமிழ் பேசுகிற மக்கள், உலகெங்கும் இருக்கக்கூடிய வள்ளல் பெருமானுடைய அருளை நேசிக்கக்கூடிய மக்கள், வள்ளல் பெருமானுடைய அருளோடு அந்த பணியை, ஆன்மீக பணியை, சன்மார்க்க பணியை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். மேலும் மேலும் எங்களை உற்சாகப்படுத்துவதற்காக நீங்கள் இந்த ஆன்மீக ஜீவ ஜோதி தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைபிள் பண்ணி இந்த நிகழ்ச்சி, அதே மாதிரி ஆன்மீக ஜீவ ஜோதி தொலைக்காட்சியுடைய வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்கு. ஆகவே அந்த சேனலை நீங்க பார்த்து அதுல வர நிகழ்வுகளை கேட்க முடியும். இது வந்து முகம் காட்டி பேசுறேன். ஆனால் வருகிற காணொளிகள் எல்லாம் முகம் இல்லாமல் வள்ளல் பெருமான் ஒருவரையே எண்ணி அவருக்காகவே அதை சொல்லுகின்ற கருத்தாக நாங்கள் பாவித்து சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சியை பார்த்து கண்டுகளித்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வள்ளல் பெருமான் சொன்ன மகா மந்திரத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்துல கலக்கவிட்டு உங்களை நன்றியோடு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.